இது உங்கள் KARAMKORPPOM YouTube channel.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட ஒரு கடிதம் கிடச்சிருக்கு. அந்த கடிதத்தினுடைய ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம் என்ன கடிதத்தில் இருக்குன்னு. ஆந்திராவை போல் தமிழ்நாட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவித்தொகை உத்தரவிட முதல்வருக்கு வேண்டுகோள். மின்னஞ்சல் கடித எண் RPWD 06H/2K24/ நாள் 15/4/2024. அனுப்புதல் சுவாமிமலை சுந்தர விமலநாதன், தலைவர், குடந்தை இளங்கோவன் ஒருங்கிணைப்பாளர். பெறுதல் திரு மு.க. ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சர், திரு சிவதாஸ் மீனா தலைமை செயலர், திருமதி சிஜி தாமஸ் வைத்தியன் முதன்மை செயலாளர் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சென்னை 9, திருமதி லட்சுமி இயக்குனர் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சென்னை 5. வழி திரு தீபக் ஜேக்கப் மாவட்ட ஆட்சித்தலைவர் தஞ்சாவூர் 7, திரு சீனிவாசன் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் தஞ்சாவூர் 10. மாற்றுத்திறனாளிகள் சார்பில் பசுமை வணக்கம். ஆந்திராவின் புதிய முதலமைச்சர் நான்காவது முறை பதவி ஏற்றுள்ள திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் அம்மாநிலத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பொது மக்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதியில் தான் மீண்டும் ஆந்திராவில் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மாற்றுத்திறனாளிகள் விளிம்பு நிலையில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் ஏழை எளியவர்களுக்கு அம்மாநில அரசு ஏற்கனவே மாதந்தோறும் வழங்கி வருகின்ற சமூக நல திட்டங்களை NTR நினைவு நிதி உதவி தொகை என்ற பெயரிட்டு பொருளாதாரத்தில் நலிவடைந்து விளிம்பு நிலையில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் ஏழை எளிய முதியோர் விதவைகள் நெசவாளர்கள் கல் மரம் ஏறும் தொழிலாளர்கள் பாரம்பரியமாக செருப்பு தைக்கும் தொழிலாளிகள் மூன்றாம் பாலினத்தவர்கள் கைவினைஞர்கள் உள்ளிட்டவர்களின் மாதாந்திர உதவித்தொகை ரூபாய் 3000 ரூபாய் 4000ஆகவும், ஏற்கனவே மாற்றுத்திறனாளி உதவித்தொகை பெற்றுக்கொண்டிருக்கின்ற மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை ரூபாய் 3000 ரூபாய் 6000ஆகவும், முழுமையான மாற்றுத்திறனாளி, முடக்குவாதம், நிரந்தர படுக்கையில் உள்ள மற்றும் சக்கர நாற்காலியில் செல்கின்ற மாற்றுத்திறனாளிகள், கடும் தசை சிதைவு, பல்வேறு விபத்துகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்கனவே பெற்று வருகின்ற மாதாந்திர உதவித்தொகை ரூபாய் 5,000 ரூபாய் 15,000 எனவும், தீராத நிரந்தர நோயாளிகள், பாதிக்கப்பட்ட சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட, யானைக்கால் நோயினால் பாதிக்கப்பட்டோர், கல்லீரல் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் இருதய மற்றும் அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள் தற்பொழுது மாதாந்திரம் பெற்று கொண்டிருக்கும் உதவித்தொகை ரூபாய் 5,000 ரூபாய் 10,000 உயர்த்தி தருவதாக தேர்தல் பரப்புரை தேர்தல் அறிக்கையில் அளித்த வாக்குறுதியின்படி திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் அமைச்சராக நேற்று முன்தினம் பதவி ஏற்றுக்கொண்ட மறு தினமான 13/6/2024 அன்று ஆந்திர மாநிலத்தில் பஞ்சாயத்து ராஜ் மற்றும் உள்ளாட்சி மேம்பாட்டுத்துறையில் சார்பில் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு நடைமுறையில் இருந்த பல்வேறு அரசாணைகளை புதிதாக மாற்றி அமைத்து அதன்படி மேற்கண்ட மாதாந்திர உதவித்தொகைகள் எல்லாம் பல மடங்கு உயர்த்தி வழங்கி அரசாணை வெளியிடப்பட்டிருப்பதை தங்களின் மேலான கவனத்திற்கும் அன்பான பரிசீலனைக்காகவும் இத்துடன் ஆந்திர மாநில அரசின் புதிய அரசாணை எண் 43 நாள் 13/6/2026 24 நகலினை இணைத்துள்ளோம். மேற்கண்ட ஆந்திர முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் மேற்கண்ட உதவித்தொகையினை சென்ற ஏப்ரல் 1ஆம் தேதி முன் தேதியிட்டு உதவித்தொகையினை உயர்த்தி ஏற்கனவே பயன்பெற்று வரும் பயனாளிகளுக்கு ஜூலை மாதம் முதல் நிலுவைத் தொகையுடன் வழங்கப்படும் என்பதனையும் அந்த அரசாணையில் குறிப்பிட்டு மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஏழை எளியவர்களுக்கான மாதாந்திர உதவித்தொகைகளை இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் இதுவரை வழங்கிட முன்வராத நிலையில் ஆந்திர மாநிலம்தான் இந்தியாவில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஏழை எளியவர்களுக்காக சமூக உதவித்தொகை திட்டத்தை முதன் முதலில் முதன்மையாக செய்து பிற மாநிலங்களுக்கு முன்மாதிரி மாநிலமாக உள்ளது. மாதிரியான மாநிலம் என்று பெருமைப்படத்தக்க வகையில் அரசாணையை வெளியிட்டு தனது தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்றியதன் மூலம் இந்தியாவில் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகள் அல்லாமல் உலகம் முழுவதும் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகள் இதயங்களையும் மாண்புமிகு ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் நீங்கா இடம்பெற்று இருக்கிறார் என்பதையும் தங்களின் மேலான கவனத்திற்கும் கனிவான பரிசீலனைக்கும் இத்துடன் அந்த அரசாணையை இணைத்துள்ளோம். எனவே தங்களின் தந்தையார் மறைந்த நம் தமிழக முன்னாள் மாண்புமிகு முதல்வர் கலைஞர் திரு மு.க. அவர்களின் செம்மொழி புலமையால் ஊனமுற்றோர் என்று ஏற்கனவே இகழப்பட்டு அழைக்கப்பட்ட எங்களை அவ்வாறு அழைப்பது தவறானது, அநீதியானது என்பது தங்களது தந்தையாரால் சுட்டிக்காட்டி நாங்கள் எல்லாம் மாற்றுத்திறனாளிகள் என்ற பெருமையான அடைமொழியை பெற்று அதனை இன்றைக்கு இந்திய அரசு மட்டுமல்லாமல் இந்திய முழுமைக்கும் இருக்கின்ற அனைத்து மாநில அரசுகளும் ஏற்று கொண்டிருக்கின்றனர் என்பதை நாங்கள் மறுக்கவில்லை என்பதையும் இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி தமிழ்நாட்டில் உள்ள மாதாந்திர உதவித்தொகை பெறுகின்ற மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், விதவைகள், மூன்றாம் பாலினத்தவர், நலிவடைந்த கலைஞர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட சமூக பாதுகாப்பு திட்ட பயனாளிகள் அனைவரது மாதாந்திர உதவித்தொகை தாங்களும் கனிவுடன் பரிசீலனை செய்து உயர்த்தி தருமாறும் அது குறித்த அறிவிப்பினை அரசாணையாக வருகின்ற 20/6/2024 முதல் நடைபெற இருக்கின்ற 2024-25 ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசின் நிதி நிலை அறிக்கை மானிய கோரிக்கை கூட்டத்தொடரில் நல்லதொரு அறிவிப்பை வெளியிட மாற்றுத்திறனாளிகள் சார்பில் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சுவாமிமலை சுந்தர விமலநாதன் தலைவர், குடந்தை இளங்கோவன் ஒருங்கிணைப்பாளர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தகவல் அறியும் உரிமை சட்டம் ஆர்வலர்கள் இயக்கம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.